வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. நட்சத்திரங்களுக்கென்று சில பிரத்யேக குணங்கள் உண்டு. நட்சத்திரங்களுடைய சிறப்பியல்புகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்று பூரம் நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். இது ஒரு ரெண்டு நட்சத்திர கூட்டம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முழு சுதந்திரத்தை விரும்புவார்கள். ஏதாவது ஒரு துறையில் நிபுணராகவோ புகழ் பெற்றோ விளங்குவார்கள். பல்வேறு பிரச்சனைகள் வரும். அடுத்தவர் பிரச்சனையை எளிதாக புரிந்து கொண்டு உதவி செய்வார்கள். பயணம் செய்வதில் அதிக ஈடுபாடு இருக்கும். மனசாட்சிக்கு விரோதமான செயல்களை செய்ய மாட்டார்கள். நல்ல அறிவும் தகுதியும் இருக்கும். அதற்கான வெகுமதி கிடைப்பது மிகவும் கடினம். குறுக்கு வழியை விரும்ப மாட்டார்கள். பூர நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பலருக்கு அன்பான கணவன் அமைவார்கள். அனைவரிடமும் ஒத்துப்போகும் குணம் இருக்கும். சரியான செயல்களை மட்டுமே செய்ய இவர்கள் விரும்புவார்கள். ஆனாலும் தன்னை மிஞ்சி யாரும் இல்லை என்ற அதீத கற்பனை இவர்களுக்கு இருக்கும். அதிதேவதை ஆண்டாள். விலங்கு பெண் எலி. பறவை பெண் கழுகு. மரம் பலாச மரம். மலர் வெண்தாமரை. ரூபம் கட்டில் முன்கால். கணம் மனுஷகணம். பஞ்சபூத தத்துவத்தில் நீர் தத்துவம். நட்சத்திராதிபதி கிரகம் சுக்கிரன். இவர்கள் கவர்ச்சியான உடல் அமைப்பை உடையவர்கள். அரசாங்கத்தில் உயர் பதவிகளில் இருப்பவர்கள். எல்லோருக்கும் உதவி செய்யும் இரக்க குணமும் உண்டு. நியாயமாகவும் சாமர்த்தியமாகவும் பேசும் திறமை உடையவர். பூரம் ஒன்றாம் பாதம் ஆச்சாரசீலராகவும் தைரியங்களும் இருக்கும். வியாபார நுணுக்கங்கள் அறிந்தவர். புத்திசாலி, துடுக்காகவும் இருப்பார்கள். பூரம் இரண்டாம் பாதம் விவசாய தொழிலில் ஈடுபாடு கொண்டவர். கவலைகளை கொண்டவர். அதிர்ஷ்டம் குறைவானவர். பூரம் மூன்றாம் பாதம் கீர்த்திகளை பெற்றவர்களாகவும் உண்மை, நீதி, நேர்மை உடையவர். நல்ல குணங்களை பெற்றும் இருப்பார்கள். பூரம் நாலாம் பாதம் தெய்வீக தேவாலய வழிபாடுகளில் நம்பிக்கை இல்லாதவர். ஆச்சார அனுஷ்டானங்களில் நம்பிக்கை இல்லாதவர். உடலில் காயம் அல்லது வடு இருக்கும். தெய்வத்தையும் பெரியோர்களையும் தூற்றுவார்கள். இது பொதுவான பலன்களே ஆகும். இன்று பூரம் நட்சத்திரம் பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் uthiram நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.